Yummy Spicy Tamil Kitchen channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய பரணி தீபத்தின் பலன்கள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் இந்த கார்த்திகை மாதம் வந்துட்டு தெய்வீகமான மாதம். இந்த தெய்வீகமான மாதத்தில் வரக்கூடிய பரணி தீபம், அதாவது திருக்கார்த்திகை பெரிய கார்த்திகை வரும் இல்லையா, அதை ஒட்டி வரக்கூடிய இந்த பரணி தீபத்தினால் எவ்வளோ ஒரு நற்பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்கள். நாம் வந்து இப்போ நம்ம ரோட்டில் நடந்துகிட்ருப்போம், வீட்டில் ஏதோ சுத்தம் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ நம்மள தெரியாமல் ஏதோ பூச்சி புழுக்கள் இதெல்லாம் வந்துட்டு இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நம்ம ரோட்டில் நடந்துட்டு இருக்கும்போது எறும்புகள், இது எல்லாமே நம்மளுக்கே தெரியாதுங்க. நாம் வந்து கீழே பார்த்துருக்க மாட்டோம். நம்ம பார்த்துருந்தாலுமே நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மாதிரி சமயங்களில் நம்மளை தெரியாமல் செய்யக்கூடிய இந்த பாவங்களை தீர்க்கக்கூடியது இந்த பரணி தீபம். அதே சமயத்தில் கொலை பண்ணுறவங்க, கொள்ளையடிக்கிறவங்க, அடுத்தவங்க குடும்பத்துக்கு எடுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த பாவம் தீருமா அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்கள் மட்டுமே வந்துட்டு இதனால் வந்து தீரும். நம்ம வாழ்க்கை வந்துட்டு நல்ல ஒரு பிரகாசமான நிலைமைக்கு வந்து மாறுங்க இந்த பரணி தீபம் ஏற்றுவதனால. சரி, இந்த பரணி தீபம் ஏற்றுறதுனால என்னங்க பெரிய பலன் கிடைக்கிற போகுது அப்படின்னு சொல்றீங்களா? நம்ம வாழ்க்கையை வந்துட்டு நல்ல ஒரு பிரகாசமாக மாற்றக்கூடிய, நம்மளோட செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வந்துட்டு நம்மளுக்கு தருங்க. அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது இந்த பரணி தீபம் ஏற்றுவதனால. இன்னொன்று வந்துட்டு நம்மளா மனதால் பண்ணக்கூடிய பாவங்க என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சிலர் பாருங்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொன்னால், மற்றவர்களை பற்றி ரொம்ப பொறாமப்படுவாங்க. அவங்க ஒரு முன்னேறி வந்திருக்காங்கன்னா அவங்க வந்து அதுக்காக எவ்வளோ கடும் உழைப்பை போட்டிருப்பாங்க, எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் பார்க்குறது கிடையாது. ஒரு சிலர் நினைப்பாங்க, அவன் முன்னேறி வந்துட்டானே, நான் மட்டும் இப்படியே இருக்கனே, நான் முன்னேறி வரவே முடியலையே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. அதுவுமே வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பாவப்பட்டியலில் சேர்றதுக்கு வழிவகை பண்ணிடும். அதனால் பாருங்கள், அடுத்தவங்கள வந்து பார்த்து நம்ம பொறாமப்படக்கூடாது. நாம் வந்து முன்னேறதுக்கு வழியை பார்க்கணுங்க. நசிகேதன் அப்படிங்கிறவர்கிட்ட யமதர்ம ராஜா வந்து இந்த பாவங்களை அகற்றி பிறவி பெருங்கடலை வந்து கடக்கிறதுக்கு இந்த பரணி தீபம் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்றைக்கி பரணி தீபம் அன்னைக்கு சிவபெருமானையும் சரி பார்வதி தேவியும் சரி மனசார வணங்கிட்டு இந்த தீபம் ஏற்றணும். நாமளும் சரி, நம்மளோட வரப்போகிற தலைமுறையும் சரி, எப்போவுமே இந்த பூமியில் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கிறதுக்கும் சரி, நம்ம முன்னோர்கள் வந்துட்டு நல்ல ஒரு மோட்ச நிலை பெறுவதற்கும் சரி இந்த பரணி தீபம் உதவி புரியுது அப்படின்னு சொல்லிட்டு நசிகேசனுக்கு வந்துட்டு யம தர்மராஜா வந்து சொல்லியிருக்காங்க. பரணி தீபம் அன்னைக்கு ஏற்றக்கூடிய தீபம் யம வாதனையை வந்துட்டு தடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமையுது. யம தர்மனுக்கு ரொம்ப உகந்த நாளான இந்த பரணி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், திருக்கார்த்திகைக்கு முன்னாடி நாள் வரக்கூடிய நாள் அன்னைக்கு சிவபெருமானுக்கும் ரொம்ப உகந்த நாளாக இருக்குது. சிவபெருமான யம தர்மராஜன் வணங்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. அன்றைக்கி வந்துட்டு நாம் சிவபெருமானை மனசார வணங்கி, பார்வதி தேவியும் மனசார வணங்கி நம்ம அந்த ஏற்றக்கூடிய பரணி தீபம் நம்ம வாழ்க்கையில் நம்ம உயர்ந்த நிலைமைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்குங்க.
நாம் வந்து இவ்வளோ நாள் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்போம், எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்போம். அந்த முயற்சிக்கெல்லாம் இது வரைக்கும் பலன் கிடைக்காம இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலையில் இருக்கீங்களா? கவலையப்படாதீங்க. இந்த பரணி தீபம் ஏற்றுவதனால உங்கள் வாழ்க்கை மொத்தமே சரி ஒரு நல்ல நிலைமைக்கு மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகுங்க. நம்ம வாழ்க்கையில் பெரும் பாவங்களை போக்கி புண்ணியங்களை சேர்த்து நம்ம வந்து செல்வ செழிப்போடையும் சரி, மன நிம்மதியோடும் சரி, நம்மளோட வாழ்க்கை வந்துட்டு ஒரு நல்ல சுபிட்சமான நிலைமைக்கு மாறுறதுக்கும் வந்துட்டு இந்த பரணி தீபம் வந்து வழிவகை பண்ணுதுங்க. அதனால் பாருங்கள், கட்டாயம் வந்து அன்றைக்கி வந்து நம்ம வந்து பரணி தீபம் ஏற்றணுங்க. சரி, பரணி தீபம் வந்து எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? எந்த விளக்கில் ஏற்றணும் அப்படின்னு பார்க்கலாமா? பரணி நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொன்னால் 2/12/2025 மாலை 6 மணிக்கு 24 நிமிஷம், மாலை 6:24க்கு ஆரம்பித்து 3/12/2025 மாலை 4:47 வரைக்கும் வந்து இருக்குங்க. ஒரு நாள் ஃபுல்லாகவே இருக்குது பாருங்கள். முதல் நாள் ஆரம்பித்து அடுத்த நாள் வரைக்கும் வந்து இந்த பரணி நட்சத்திரம் வந்து இருக்குங்க. சரி, நாம் வந்து எப்போ வந்து திருக்கார்த்திகை தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பரணி நட்சத்திரத்தன்னைக்கே நம்ம வந்து ஏற்றிடணுங்க. திருவண்ணாமலையில் வந்து எப்போ திருக்கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க அப்படின்னு சொன்னால் திருக்கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு அதிகாலை வந்துட்டு 4 மணிக்கு திருவண்ணாமலையில் வந்துட்டு தீபம் ஏற்றிடுவாங்க. நாம் அதன்படி செய்ய தேவையில்லைங்க. நம்ம முதல் நாள் வரக்கூடிய அன்றைக்கி பரணி நட்சத்திரம் வருது இல்லையா, அன்றைக்கி சாயங்காலமே வந்துட்டு நம்ம தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிடணுங்க. திருவண்ணாமலையில் அதிகாலையில் 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே ஏற்றக்கூடிய பரணி தீபம் அதன்படியே நம்ம வந்து கடைப்பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கோவிலில் கடைப்பிடிக்கிற முறைகள் வேறு, நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம கடைப்பிடிக்கிற முறைகள் வேறுங்க. அதனால் பாருங்கள், நீங்கள் பரணி தீபத்தன்னைக்கே இந்த தீபம் ஏற்றிருங்க. சிவபெருமானே வந்துட்டு ஜோதி பிளம்பாக வந்து வெளிப்பட்டார் அப்படிங்கிறதுனால தான் பாருங்கள் அன்றைக்கி வந்து அதிகாலையிலே ஏற்றிடுறாங்க. பெரிய கார்த்திகை அன்னைக்கு வந்து காலையில் வந்து ஏற்றிடுறாங்க பிரம்ம முகூர்த்தத்தில். அன்றைக்கி சாயங்காலம் வந்துட்டு அங்கே மலை மேலே வந்து தீபம் ஏற்றுவாங்க. திருவண்ணாமலை மலை இருக்கு இல்லையா, மலை மேலே வந்துட்டு தீபம் ஏற்றுவாங்க இல்லையா, டிவிலெல்லாம் ஒளிபரப்புவாங்க. நாம் 2ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு சாயங்காலம் வந்துட்டு நம்ம பரணி தீபம் ஏற்றிடணுங்க. கோவிலில் ஏற்றுறதுக்கும் நம்மளுக்கு வந்து கணக்கு கிடையாது. கோவிலில் ஏற்றுறங்கிறது வேறு முறை. அதனால் பாருங்கள், நம்ம முதல் நாளே வந்து சாயங்காலம் ஏற்றிடணும். இது எதுக்காக நான் திரும்ப சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இது வந்து நம்ம வந்து மறந்துடக்கூடாதுங்க. அதனால தான் சொல்கிறேங்க. நம்ம இந்த பரணி தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த ஏற்றிட்டு அதுக்கு அடுத்த நாள் பெரிய கார்த்திகை அன்னைக்கு, அதுக்கு அடுத்த நாள், இந்த 3 நாட்கள் வந்துட்டு கட்டாயம் வந்து தீபம் ஏற்றணுங்க. இந்த மாலை நேரத்தில் வந்து தீபம் ஏற்றணும். குறைந்தது வந்து எத்தனை விளக்கு ஏற்றலாம்? 3 விளக்குல 5 விளக்கு, எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். ஒற்றைப்படையில் வந்துட்டு எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். உங்களுக்கு இந்த பெரிய கார்த்திகை அன்னைக்கு நீங்கள் Deepam ஏற்றுவீங்க இல்லையா, அது வந்துட்டு பக்கத்தில் உங்களுக்கு, அதாவது ரொம்ப தூரம் நீங்கள் அலைஞ்சு தெரியாமல் பக்கத்தில் உங்களுக்கு விநாயகர் கோவில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஏற்றக்கூடிய முதல் Deepam போயிட்டு விநாயகர் கோவிலில் ஏற்றிட்டு வந்துட்டு அதுக்கு பின்னாடி நம்ம வீட்டில் இந்த விளக்கை ஏற்றுறது ரொம்பவே விசேஷங்க. நிறைய பேர் வந்துட்டு இது ஒரு ஐதீகமாக வச்சுருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி போயிட்டு விநாயகர் கோவிலில் போயிட்டு விநாயகருக்கு வந்துட்டு விளக்கேற்றிட்டு அது அடுத்து வந்து குலதெய்வத்துக்கு மனசுக்குள்ளே நினச்சிட்டு குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கேற்றிட்டு அதுக்கு பின்னாடி வந்து பெரிய கார்த்திகை அன்னைக்கு விளக்கேற்றுறதை பழக்கமாக வச்சுருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமும் கூடங்க. சரி, இந்த பரணி தீபம் அன்னைக்கு எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் வந்து 5 விளக்கு, குறைந்தது 5 விளக்கு ஏற்றணுங்க. திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய Deepam 5 Deepam வந்து ஏற்றுவாங்க. அதனால் பாருங்கள், இது எதுக்காக அப்படின்னு சொன்னால் பஞ்சபூதத்தோட தத்துவப்படி வந்து 5 Deepam ஏற்றுவாங்க. அதனால் பாருங்கள், நம்ம வந்து பரணி தீபங்கிறது குறைஞ்சது 5 தீபமாச்சும் ஏற்றலாம். சரி, அதுக்கு மேலே ஏற்றக்கூடாது சொன்னால் தாராளமாக ஏற்றலாங்க. நான் வந்து சொல்கிறது வந்துட்டு பரணி தீபம். இந்த பரணி தீபம்னு சொல்லிட்டு நம்ம தனியாக ஏற்றுவோம் இல்லையா, அது வந்துட்டு 5 Deepam. சரி, அது எந்த விளக்கில் ஏற்றலாம்னு சொன்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு நீங்கள் அகல் விளக்கில் வந்து இந்த Deepam ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மண் அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அந்த மண் விளக்கில் வந்துட்டு ஏற்றுவது ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் நீங்கள் எந்த ஒரு Deepam ஏற்றினாலும் சரி, குத்து விளக்கில் ஏற்றினாலும் சரி, அடுத்து வந்து எந்த ஒரு விளக்கில் ஏற்றினாலும் சரி, வீட்டில் கஜலட்சுமி விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, Agal vilakku, இப்படி எந்த விளக்கில் ஏற்றினாலும் இரட்டை திரியாக போட்டு தாங்க ஏற்றணும். இது வந்து சுப நிகழ்ச்சிகளுக்கு நம்ம ஏற்றுவது சுபம். நம்ம வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு இரட்டை திரியாக தான் போட்டு ஏற்றணும். ஒத்தை திரியாக போட்டு எக்காலத்துலேயும் வந்து கோவிலையும் சரி வீட்லேயும் சரி விளக்கு ஏற்றக்கூடாதுங்க. இது வந்து நல்ல விஷயங்களுக்கு எல்லாமே பாருங்கள் இரட்டை திரி போட்டு தான் வந்து நம்ம விளக்கு ஏற்றணுங்க. இது வந்து கவனத்தில் வச்சுக்கணும். நம்ம எப்போவுமே சாதாரண விளக்கு ஏற்றினாலும் சரி, எப்போ ஏற்றினாலும் சரி, நல்ல காரியங்களுக்கு நாம் வந்து நம்ம வீடு வந்து சுபிட்சமாக இருக்கணும், நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அப்போ வந்துட்டு இந்த மாதிரி இரட்டை திரி போட்டு தான் விளக்கேற்றணும். நம்ம வீட்டில் பெரியவங்க ஒரு சிலர் பாருங்கள், அந்த பரணி தீபத்தன்னைக்கும் சரி பெரிய கார்த்திகை அன்னைக்கும் சரி விரதம் இருப்பாங்க. இப்போல்லாம் பாருங்கள், நிறைய பேர் வந்து மாத்திரை மருந்து சாப்பிட்றதுனால விரதம் இருக்க முடியலை. உங்களால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து விரதம் இருக்கலாங்க. அந்த பரணி தீபத்தன்னைக்கும் சரி, அடுத்து வரக்கூடிய கார்த்திகை அன்னைக்கும் சரி, இந்த 2 நாளில் இருக்கக்கூடிய விரதங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு செல்வம், அளவில்லாத செல்வத்தை தரக்கூடியது, நீங்கள் கேட்கக்கூடிய வரம் தரக்கூடியதுங்க. அதனால் பாருங்கள், உங்களால் பசியோடு இருக்க முடியலைங்க அப்படின்னு சொன்னால் பால் பழம் சாப்பிட்டு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் நீங்கள் மாத்திரை சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மாத்திரை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டு தானே மாத்திரை போடணும் அப்படிங்கிறப்ப மனசுக்குள்ளே தெய்வத்தை நினச்சி முருகனையும் சரி, குலதெய்வத்தை விநாயகரை, அடுத்து சிவபெருமானையும் நினச்சும் சரி, நீங்கள் வந்து இந்த விரதம் இருக்கலாங்க. சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டு கூட நீங்கள் வந்து மனசு ஃபுல்லாக நீங்கள் வந்து தெய்வ சிந்தனையோடு இருக்கலாம். சரி, நீங்கள் விரதம் இருக்க முடியும் உங்களால், ஆனால் பசி தாங்க முடியல அப்படின்னு சொன்னால் மதியம் ஒரு நேரம் வந்துட்டு விரதம் விட்டுட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் மற்ற நேரங்களில் பால் பழம் சாப்பிட்டு கூட நீங்கள் வந்து விரதம் இருக்கலாங்க.
இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த 2 நாளும் இருக்கக்கூடிய விரதம் அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருங்க. சில சமயங்களில் குங்குமம் கைதவறி கொட்டிடுவோம், மஞ்சள் கொட்டிடுவோம். அடுத்து வந்து விளக்கே வந்துட்டு சில சமயங்களில் உடையக்கூடிய சான்ஸ் இருக்கும். ஏன்னா குழந்தைங்களாம் இருப்பாங்க, எடுத்து கைதவறி போட்டுருவாங்க, இல்லை நம்மளே எடுத்துகிட்டு கைதவறி விழுந்துருது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. அதை நினச்சி நீங்கள் வந்து மன வேதனைப்பட அவசியம் இல்லைங்க. அந்த விளக்கை எடுத்து வச்சுட்டு அதுக்கு பின்னாடி வேறு விளக்கு இருக்கும் இல்லையா, அதை எடுத்து வச்சு நீங்கள் வழக்கம் போல் வந்து நீங்கள் விளக்கேற்றுங்க. அடுத்து பாருங்கள், அன்றைக்கி வந்து கட்டாயமாக வந்து குலதெய்வத்தையும் சரி, விநாயகரையும் சரி, சிவபெருமானையும் சரி வழிபாடு பண்ணக்கூடிய நாள் அந்த பெரிய கார்த்திகை அன்னைக்கு நீங்கள் மனசார வேண்டிக்கணுங்க. உங்கள் வாழ்க்கை வந்துட்டு நீங்கள் இந்த முறை வந்து இது மாதிரி செய்யுங்க. அடுத்த பெரிய கார்த்திகை அப்போ உங்கள் வாழ்க்கை வந்துட்டு எந்த அளவுக்கு நல்ல விதமாக மாறி இருக்குது அப்படிங்கிறத உங்களால் கண்கூட பார்க்க முடியும். என்னோடய சேனலில் வந்து நீங்கள் கமெண்ட்டும் பண்ணுவீங்க கட்டாயமாக. நன்றி, வணக்கம். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் வல்ல இறைவனின் அருள் ஆசையோடு உங்கள் வாழ்க்கை வந்துட்டு நல்ல நிலைமைக்கு மாறணும்னு சொல்லிட்டு நானும் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.